ஏழாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு. மொத்தம் ரெண்டு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரத்தில் ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரம் கொடுத்தாச்சு, அது கொடுத்துருக்காங்க. பேலன்ஸ் வந்து ஏழாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி நாலு தான் இருக்குது. இதில் அவங்க வெளியூர் போனவங்க, செத்துட்டவங்க, அந்த மாதிரி ஒரு வீட்டில் அஞ்சு பேர் இருந்தால் அஞ்சு பேருக்கும் ஃபார்ம் கொடுத்துட்றாங்க, டோட்டலாக கொடுத்துடணும். அவங்க தான் திருப்பி இவங்க இறந்துட்டாங்க, வெளியூர் போயிருக்காங்கன்னு ஃபில்லப் பண்ணி கொடுத்துருவாங்க. அதை சொன்ன உடனே அது போயிடும். அந்த மாதிரி இருக்கிறதுல இன்னைக்கு பூர்த்தி செய்யப்பட்டு திரும்ப பெற்றுள்ள படிவங்கள் ஒரு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தஞ்சு. இந்த திருக்கோயிலூர் தொகுதியில் மட்டும் அறுபத்தி ரெண்டு பர்சன்ட்டு திரும்ப வந்துடுச்சு, அவங்களுக்கு போயிடுச்சு, வாக்காளர் பட்டியலில் சேர்த்துட்டாங்க. பேலன்ஸ் சொன்னால் ஒரு லட்சம் இருக்குது. இறப்பு அதில் மூவாயிரத்தி எண்பத்தி ரெண்டு இருக்குது இந்த தொகுதியை பொறுத்தவரையில். இடமாற்றம் ஆயிரத்தி நூற்றி எண்பத்தஞ்சு, ஒரு ஐயாயிரம் பேர் அந்த மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அது போக மீதியெல்லாம் அவங்கவுங்க ஃபார்மை கொடுக்கும்போது அதையும் அவங்க ரீச் பண்ணி கொடுத்துருவாங்க. நாலாம் தேதிக்குள்ளே அதை எல்லா தோழர்களும் அதை விரைவுபடுத்தி அதை செய்யணும்னு முதலமைச்சர் அவர்கள் சொல்லியிருக்காரு எங்களுக்கு. அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கி நம்ம திருக்கோயிலூர் தொகுதியை பொறுத்தவரையில் நான் பல்வேறு ஊர்களெல்லாம் சென்று பார்த்துட்டு வந்திருக்கிறேன். எல்லா ஊர்லேயும் தீவிரமாக நடக்குது. திருக்கோயிலூர் நகரங்கிறதுனால இதில் கொஞ்சம் பல பேர் வெளியூர் போயிருக்கவங்க வந்திருக்கவங்களாம் இருக்காங்க. அதனால் கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி இருக்குது. அதையும் இன்னும் வெகு விரைவுபடுத்தி எல்லாத்தையும் சேர்த்து வருவதற்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறோம்.